Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் அவரோட அரசியலை வந்து எவ்வளோ முக்கியமாக கொண்டு போகிறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் சீமான் அவர்களை ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் விமர்சனம் பண்ணிட்டு மறுபடியும் போய் வேல்முருகன் அவர்களோட தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைஞ்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் வந்து வெற்றிக்குமரன் அவர்களோட முகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு காலத்தில் அவர் வந்து சாட்டை துரைமுருகன் தான் எல்லாம் பண்ணார் அப்படி இப்படின்லாம் சொன்னார். ஆனால் உண்மை என்ன அப்படின்றத வந்து சிவசங்கரன் ஒரு காணொலியில் வெளியிட்டிருக்காரு. அதுல சிவசங்கரன் அவர்கள் சொல்லும்போது, வெற்றிக்குமரன் அவர்கள் முதல் முறையா வந்து கட்சியில நல்லா தான் இருந்தாரு. ஆனா அதிமுகல இவருக்கு எதிராக போட்டியிட்ட ஜெயபால் அப்படின்ற ஒரு அதிமுக நிர்வாகியோட சேர்ந்து கவர்மெண்ட் நிலங்களை வந்து கொடைக்கானல்ல வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு கிட்டத்தட்ட அறுபது ஏக்கர் கிட்டத்தட்ட ஆக்கிரமிப்பு செஞ்சு அதை பிளாட்டு போட்டு அதை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வித்திருக்காராம். இது வந்து தெரிஞ்ச நத்தம் சிவசங்கரன் அவர்கள் வந்து அவரை கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சிக்குள்ள இன்னொரு கட்சி ஆரம்பிக்க தொடங்கினாராம். அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள அவர் ஒரு கட்சி மாதிரி வந்து நிலைப்பாடு எடுத்தாராம். இதனால வந்து இதெல்லாம் தெரிந்தா எந்த ஒரு தலைவருமே கோவப்படுவாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே வந்து சீமான் அவர்கள் இதனாலதான் கோவப்பட்டார், இதனாலதான் வெற்றிக்குமரன் அவர்களை வந்து சீமான் அவர்கள் சந்திக்கவே கிடையாது கடைசி வரைக்கும் அப்படின்ற உண்மைகள் எல்லாம் இப்பதான் வெளியே வந்திருக்கு. அதே மாதிரிதான் எல்லாரும் பின்னாடியும் இருக்கிற உண்மை தெரியாம நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து விமர்சனம் பண்ணிடுறோம். பட் ஆனா வெற்றிக்குமரன் அவர்களோட உண்மை முகம் இதுதான் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதனால நத்தம் சிவசங்கரன் அவர்களையே வந்து அவர் வந்து சீமான் அவர்கள் கிட்ட தவறா வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுது. இதனாலதான் சீமான் அவர்கள் அவர் மேல வருத்தத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. எனவே இதெல்லாம் கொஞ்ச நாள் கிளியர் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் வெற்றிக்குமரன் அவர்கள் இது ரொம்ப கேவலமான செயல் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.